டியூட்டி முடிஞ்சிருச்சு,
வீட்டுக்கு வந்தாச்சு.
ஹோம் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு வந்துட்டு என்னன்னா ஆஃப்டர் டியூட்டி எங்களோட ரொட்டீன் ஒர்க் தான். இது ஃபுல் விளாக் எடுத்து போடுறோம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அரண்மனை கதவு திறந்தாச்சு.
ஓப்பன்.
இனிமே அடுத்த நாள் 4 மணி அளவில் தான் இந்த கதவு திறக்கப்படும். இப்போ மூடப்படும் கதவு,
இரு, நான் உள்ள வந்துக்கிறேன். Close the door.
இப்போ மூடப்படும் கதவு. ஓகே, இந்த சைடு இருக்கு.
என்ன ஒரு கிளவரு.
நாளைக்கு 4 மணிக்கு தான் டியூட்டி போகிறப்ப திறந்துட்டு போவோம்.
அப்பாடா,
கெட்டப் சேஞ்ச்.
வா இட்லி சுடணும்.
இதுக்கப்புறம் கெட்டப் ஏற்ற வேலையை பார்க்க போகிறோம்.
ஆமா, ஹோம் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தோள்களில் தோள்களில் கண்ணை நொய்தி அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது 10.
இட்லி சுடலான்ட்டு இன்னைக்கு. ஆனால் மாவு புளிக்கவே இல்லை. இருக்கிற கிளைமேட்டுக்கு அப்படியே இருக்குது. எப்படி கரைச்சி வச்சுட்டு போனோமோ அதே மாதிரி.
இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ என்ன பண்ணுறது?
உப்புமா, பொங்கல், பொங்கல்,
ஐயோ சாமி, உப்புமாவா? வேண்டாம்.
சப்பாத்தி, ப்ராசஸ் பூரி.
வேண்டாம். ஓகே
ஓகேவா?
ஓகே.
ஓகே, ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு பூரி வித் உருளைக்கிழங்கு குருமா.
நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு நீ சமை, நாளைக்கு நான் சமைக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. எல்லா வேலையுமே டிவைட் பண்ணி பண்ணிப்போம். இந்தா நான் தோல் சீவிட்டு இருக்கேன், அவள் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. எல்லா வேலையுமே இப்படி ஷேரிங் தான்.
ஆக்சுவலாக கிளினிக்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நேற்று நைட்டே மாவு கரைச்சி வச்சிட்டோம். போனோடனே தோசை இல்லைனா இட்லி ஊற்றி சாப்பிட்டு ஜாலியாக மூவி பார்க்கலாம் அப்படின்னு. கடைசியில் மாவு எங்களை பழி வாங்கிடுச்சு, புளிக்கவே இல்லை. சடனாக எடுத்த பிளான்.
அதனால பிளான் மாற்றியாச்சு. எப்போ இன்னைக்கு வந்துட்டு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தோம், சரி மாவு இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் ஆகும். இதை சமைக்கலாமா? நான் ஒன்று சொன்னா இவ வேணாம் அப்படின்னு சொல்லுவா, அவள் ஒன்று சொன்னா நான் வேணாம்னு சொல்லுவோம். இப்படியே டைம் போயிடும். ஆனால் நீ பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாக முடிவு எடுத்துட்டோம் சமைக்கிறதுக்கு.
அதிசயமாக இருக்கு இன்னைக்கு.
ஆமாம், தண்ணி கொதிச்சிருச்சு. சர்க்கரையை கொட்டு, சர்க்கரை கொட்டு. உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. இங்கே வந்து தண்ணி சுட வச்சிட்ருக்காங்க.
ஐயோ, கீழே ஊற்றிடுச்சு.
கொட்டியா?
உப்பு இவ்வளோவா இல்லை இது நிறையவா?
எல்லாம் பர்ஃபெக்டாக சமைப்பா, ஆனால் உப்பு தான் போட தெரியாது.
இங்கே பாருடி, இவ்வளோவா?
போதும் போதும், நிறைய இருப்பது.
அது உப்பு எப்படி கரெக்டாக போடுறாங்கன்னே தெரியல, கஷ்டமா இருக்குது எனக்கு. எல்லா சாப்பாட்லேயும் உப்பு போடாதே அப்படியே விட்டுருவோம். போடுவேன், பட் எனக்கு அளவு தெரியாது.
எல்லாம் ஒரு மைண்ட் ரீடிங் தான்.
அதனால ஷாலு தான் அதில் பர்ஃபெக்ட். இன்னைக்கு என்ன ஒரு சாமியாக இருக்குன்னு தெரில. வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிடுவோம். அப்பப்போ இடையில க்ளீன் பண்ணுறது ஷாலு தான். அப்பப்போ நினச்சிக்கிட்டா க்ளீன் பண்ணுவா, பிடிக்கலன்னா க்ளீன் பண்ண மாட்டா. அந்த மாதிரி.
எப்பவாவது தான் அப்படியே வழ வழன்னு வச்சுக்கணும், பார்த்தா மூஞ்சி தெரியணும்னு தோணும். அன்னைக்கெல்லாம் கிளீனிங் ப்ராசஸ்ல இறங்கிருது. இரு இரு, நான் என்னோட ஹைட் ஆகிட்டேனா பாரு,
நீ ஆக மாட்ட, அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா ஹைட் ஆயிடுவேன். இவளுக்கு வந்துட்டு இது ஒரு பெரிய ஹேபிட் ஆயிடுச்சு.
ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்குதான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாம் எம்டி, வெறும் வெஜிடபிள்ஸ் தான்.
வந்த உடனே ஃப்ரிட்ஜு திறந்து பாப்பா, எதுக்கு பார்க்கறானே தெரியாது. அங்கே வெறும் மயோனிஸும் கெச்சப்பும் தான் இருக்குது.
அப்புறம் பிரெட் இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பசி வேற எடுக்குது.
இரு இரு, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும்.
தீவிரமாக வேலை நடந்தாவது, ஏன்னா பயங்கர பசி ரெண்டு பேருக்குமே. அதனால் வேக வேகமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். சீக்கிரம் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறது?
நாளைக்கு ரசம் ப்ளஸ் பீட்ரூட் பொரியல், ஓகேவா? ஏன்னா நான் ஆல்ரெடியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் நாளைக்கு ரசம் சாப்பிட்ணுன்னு. அதனால் ப்ளஸ் ஆஃப்டர்நூன் ஒரு எக்கு.
ஏதாவது வீடியோ பார்த்தியா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. வேகம் பத்தல, வேகமா
கை வலிக்குது. இதோட மூணாவது பீட்ரூட்.
கையை இது பண்ணிக்காத, பார்த்து. சேஃப் சேஃப், அப்படியே செத்து விட்டுரும் கையை. என்ன கலர் கலராக செத்து வச்சிருக்கு போல.
பார்க்குறியா? லிப்ஸ்டிக்கு
எங்க பால்வாடியில் பண்ண ஞாபகம் இன்னும் போலியா?
அழகா இருக்கும்.